உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
2.0 படத்துடைய ஒரு மேசிவான சக்ஸஸ்க்கு அப்புறமா நம்ம shankar வந்து அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசனை வச்சு இந்தியன் பார்ட் 2 வந்து டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ரீசெண்டாக தான் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து வரும் ஜனவரி 18ஆம் தேதி தொடங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துல இருந்து தற்போது ஒரு மேசிவான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த indian 2 படத்துக்கான ஷூட்டிங் வந்து நாளை காலை சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சமயத்தில் இந்த படத்துல இருந்து தற்போது ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போது அந்த சேனாதிபதி கெட்டப்பில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வந்து வேற லெவலில் இருக்காரு. இந்த போஸ்டரில் ஓல்டர், வைசர், டெட்லியர் அப்படின்ற மாதிரி நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருக்காரு. இந்த போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஆல்ரெடி இந்த படத்தில் நம்ம kajal agarwal நடிக்கிறாங்க, அதுக்கப்புறமா அனிருத் வந்து இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்திருந்தது. இந்த சமயத்தில் நாளைக்கு வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்துடைய செகண்ட் பார்ட் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து 2019குள்ளாரே ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. கண்டிப்பாக இந்த 2019குள்ள சேனாதிபதியை வந்து நம்ம திருப்பியும் பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த indian 2 படத்துலேருந்து ரிலீஸ் ஆயிருக்க இந்த போஸ்டரை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த போஸ்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டர் இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகப்படுத்திருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.